வணக்கம். தற்பொழுது நெல்லை ஆணவ கொலை சம்பவமானது தமிழகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த இளைஞருக்கு உச்சபட்ச தண்டனையானது அளிக்கப்பட வேண்டும் எனவும் தொடர்ந்து இந்த ஆணவ கொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் பல்வேறு தரப்பினர் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். பார்த்தோமேனால் இதற்கு முன்பு பல்வேறு ஆணவ கொலைகள் நடைபெற்றிருக்கிறது. உடுமலைப்பேட்டை கௌசல்யா விவகாரத்திலும் ஆணவ கொலை விவகாரம் இந்த பார்த்தோமேனால் தமிழகம் முழுவதும் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. தற்பொழுது நெல்லை பாளையங்கோட்டை கேடிசி நகர் பகுதியை சேர்ந்தவர் சரவணன். இவரது மனைவி கிருஷ்ணகுமாரி. இந்த தம்பதிகளுக்கு சுர்ஜித் என்ற மகனும் ஒரு மகளும் இருக்கின்றனர். சரவணன் கிருஷ்ணகுமாரியும் மணிமுத்தாறு பட்டாலியன் போலீசில் சப் இன்ஸ்பெக்டராக பணிபுரிந்து வருகின்றனர். இதற்கு முன்பு சரவணனின் குடும்பத்தினர் தூத்துக்குடியில் இருந்தபோது அவரது மகள் படித்த பள்ளிக்கூடத்தில் கவின்குமார் என்ற இளைஞர் படித்திருக்கிறார். ஏரல் அருகே இருக்கக்கூடிய ஆறுமுகமங்கலத்தை சேர்ந்தவர் கவின். பள்ளி படிப்பின் பொழுதே இரண்டு பேருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்ட நிலையில் இருவரும் காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. கவின் அவர்களும் பார்த்தோமேனால் தனியார் ஐடி நிறுவனத்தில் தற்பொழுது வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் கவின் அவர்களை சுர்ஜித் அவர்கள் பார்த்தோமேனால் ஆணவ கொலை செய்திருக்கிறார். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட சுர்ஜித் அவர்களுடைய பெற்றோர் இருவரும் பார்த்தோமேனால் எஸ்ஐ தம்பதிகள் அவருடைய எஸ்ஐ தம்பதிகள் இருவரும் தற்பொழுது சஸ்பெண்ட் செய்து காவல்துறை தரப்பில் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று சுர்ஜித் அவர்களும் தற்பொழுது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். விரைவில் அவரை போலீஸ் காவலில் எடுத்து விசாரிப்பதற்கும் காவல்துறை தரப்பில் திட்டமிட்டிருக்கிறது. அதே போன்று கவின் அவர்களுக்கு உரிய இழப்பீடை வந்து தமிழக அரசு வழங்க வேண்டும் என தற்பொழுது எதிர்க்கட்சிகளின் சார்பிலும் மற்ற அமைப்புகளின் சார்பிலும் தொடர்ந்து கோரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. தாய் தந்தையை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என கைது செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் தற்பொழுது அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். விரைவில் அவருடைய அப்பா மற்றும் அம்மா இருவரையும் கைது செய்து விசாரிக்க வேண்டும் எனவும் ஏரலில் உள்ள தங்கள் வீட்டு குடியிருப்பு போராட்டத்தில் கவின் குடும்பத்தினர் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் அவர்கள் இருவரும் தற்பொழுது சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். திருச்செந்தூர் தூத்துக்குடி சாலையில் இருக்கும் முக்காணி என்ற இடத்தில் கவினின் உறவினர்கள், நண்பர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுமக்களிடையே ஸ்ரீவைகுண்டம் டிஎஸ்பி நிரேஷ் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. இந்த நிலையில்தான் தற்பொழுது ஆணவ கொலை தொடர்பாக புகார் அளித்த போது காவல்துறையினர் உரிய பதில் அளிக்கவில்லை என்று உறவினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் பெற்றோர் காவல்துறையில் இருப்பதால் தைரியமாக சுர்ஜித் ஆணவ கொலை செய்திருக்கிறார் என்றும் காவல்துறை அதிகாரிகள் வந்து சுர்ஜித்தின் பெற்றோரை உடனே பணி நீக்கம் செய்ய வேண்டும் என தெரிவித்த உறவினர்கள் இந்த வழக்கில் உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை கவினின் உடலை வாங்கப் போவதில்லை என்றும் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில்தான் தற்பொழுது சுர்ஜித் அவர்களுடைய பெற்றோர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். விரைவில் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் எனவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.